மாமன்னன் ராஜராஜ சோழன் நற்பணி மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் பக்கத்தில் இருக்க பருக்கல் அப்படிங்கிற கிராமத்தில் ஒரு நற்பணி மன்றம் ஆரம்பித்து நிறைய விஷயங்களில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மாரத்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓட்டப்பந்தயம் நடத்திருக்காங்க. நம்ம நகரங்கள்லேயும் சரி நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா மாரத்தான் அப்படிங்கிறது ஒரு ஓட்டப்பந்தயத்துலேருந்து ஒரு விளையாட்டுலேருந்து மாறி ஒரு விழிப்புணர்வு ஒரு நிகழ்ச்சியாக மாறிடுச்சு. ஏதாவது ஒரு நல்ல நாளுக்கு ஒரு நிகழ்ச்சியாக வச்சு அது மூலிமா விழிப்புணர்வு கொடுக்கறதுக்காக அதை அந்த நிகழ்ச்சியை மாற்றிட்டாங்க. அதை உண்மையாலுமே இது ஒலிம்பிக் அளவில் இருக்கக்கூடிய ஒரு ஓட்டப்பந்தயம். இதை பற்றி மக்களுக்கு தெரியணும், நம்ம கிராமங்கள்லேயும் நம்ம நகரங்கள்லேயும் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிராமத்தில் இருக்க இளைஞர்கள் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நேஷ்னல் லெவலில் உடையார்பாளையத்துலேருந்து பக்கத்தில் இருக்க நிறைய கிராமங்களில் இருக்க பசங்க தன்னோட சொந்த முயற்சியில் சொந்த எந்த ஒரு வசதியும் இல்லாமல் அவங்களே ப்ராக்டிஸ் பண்ணி நேஷ்னல் லெவல் ஸ்டேட் லெவல்னு நிறைய ப்ரைஸஸ் வாங்கியிருக்காங்க. நம்ம அரியலூர் மாவட்டத்திலேருந்து உடையார்பாளையம் பக்கத்தில் இருக்க நிறைய பேர் வந்து நேஷ்னல் லெவலில் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க அடுத்த தலைமுறைக்கு, அதாவது அடுத்த வர பசங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே அவங்களே சேர்ந்து சின்ன ஒரு கிராமத்தில் அழகாக நடத்திருக்க ஒரு மாரத்தனை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க வந்திருக்கோம். வீடியோக்குள்ளே வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
மினி மாரத்தான் போட்டியில் முதல் பிரைஸாக திருவரம்பூர் பாண்டி விஜய் அவர்களுக்கு பருக்கல் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் ஒன்றிய செயலாளருமான இன்ஜினியர் பொறியாளர் புகழேந்தி அவர்கள் ரூபாய் 5000 முதல் பரிசை வழங்குகிறார். இரண்டாவது பரிசாக வாத்தியார் குடிகாடு இளவழகன் நடுவூர் பள்ளி தாளாளர் அவர்கள் ரூபாய் 3000 பிரைஸை வழங்குகின்றார்.
3000 ரூபா.
அது கிடையாது. மூன்றாவது பிரைஸாக பொய்யூர் சரத்குமார் அவர்களுக்கு PMP மளிகை ஸ்டோர் உரிமையாளர் பிரபாகரன் அவர்கள் வழங்குகின்றார்.
இங்க நில்லுப்பா. பக்கத்துல
மற்றும் மாரத்தான் போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சிறப்பு பிரைஸை கா புகழேந்தி அவர்கள் வழங்குகின்றார். அனைவரும் வாங்கப்பா எல்லாரும்.
ஏப்பா டோக்கன் விடுவா. டோக்கன் ஒண்ணா?
அக்கா நேரம்
கை தட்டிக்கிடாங்களா? அங்க பாருப்பா, அங்க பாருப்பா கேமரா.
ஸோ இன்றைக்கி மாரத்தானில் வந்து இரண்டாம் இடத்தை பிடிச்சது தம்பி தான். தம்பி, உங்கள் நேம் சொல்லுங்கள்.
நேம் வந்து என் நேம் இளவழகன்.
இளவழகன். என்ன ஊர்லேருந்து வரீங்க?
வாத்திக்குடிகாடு, பக்கத்து கிராமம் தான்.
வாத்திக்குடிகாடு. எப்படி இருந்துச்சு நீங்கள் ஓடுனது உங்களுக்கு?
நான் வந்து கிட்டத்தட்ட இது வந்து எனக்கு வந்து ஒரு 49வது மாரத்தான்னு சொல்லலாம். நான் இதுக்கு முன்னாடி நிறைய ஓடி இருக்கேன், நேஷனல்ஸும் வின் பண்ணியிருக்கேன். நான் வந்து 400 மீட்டர் நேஷனலில் பண்ணியிருக்கேன். இது வந்து மேரத்தானுங்கிறது வந்து ஒரு அவேர்னஸுக்காக தான் இதை நாங்கள் வச்சது. இங்கே இருக்கிற பசங்களுக்கு, கிராமப்புற பசங்களுக்கு மெயினாக வந்து ரன்னிங்கை பற்றி அவ்வளோ தெரியலை. அதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு மேரத்தான்னு ஒன்று வச்சு இவங்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இதை வச்சு இங்கே வந்து ஓடணும். ஓடுனது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இங்கே வந்து இவ்வளோ பேர் வருவாங்களா எனக்கு வந்து தெரியாது. அதுவும் சின்ன சின்ன பசங்களாம் கூட ஆர்வமாக கலந்துருக்காங்க. அதுவும் சின்ன பையன் சூப்பராக ஓடியாந்துருக்கான். 4 கிலோமீட்டர் கவர் பண்ணியிருக்கிறது ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம் தான். அதுவும் இந்த ஊர் பொதுமக்கள் கூட நம்மளுக்கு ரொம்ப உதவியெல்லாம் செஞ்சுருக்காங்க. அண்ணன் புகழேந்தி அண்ணன் கூட ப்ரைஸ்லாம் கொடுத்து என் கூப்பிட்ட குரலுக்கு வந்திருக்காரு இங்கேருந்து மரியாதை கொடுத்து. அப்புறம் அந்த நம்ம அண்ணன் சாமி துறை அண்ணன் நல்லா எங்களுக்காக வந்து இருந்து நல்லா செஞ்சுருக்காரு.
ப்ரைஸ் கொடுத்தது பிரபாகர் அண்ணன், மளிகை ஸ்டோர்லாம் வச்சிருக்காங்க. கேட்ட உடனே அவரும் சொன்ன மாதிரி எங்களுக்கு ப்ரைஸ்லாம் கொடுத்துருக்காரு. அது மாதிரி நான் வந்து படித்த ஸ்கூலில் வந்து ப்ரைஸ் கேட்டேன், அவரும் அந்த மாதிரி கொடுத்துட்டாரு. கேட்ட உடனே இவ்வளோ பேர் வந்தது வந்து ரொம்பவே எனக்கு வந்து சந்தோஷம் தான். இங்கே ஊர் பசங்க வந்து மன்றம்லாம் வச்சு நடத்துகிறாங்க. அவங்க வந்து எங்களுக்கு ஒரு சிறப்பாக இருந்து இதெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நன்றி. அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
கண்டிப்பாக ஒரு கிராமத்துலேருந்து இவ்வளோ தூரம் இதை சிறப்பாக பண்ணியிருக்கீங்க. அரியலூர் மாவட்டத்துலேருந்து அரியலூர்லேருந்து அடுத்தடுத்த விஷயங்களுக்கு உங்களுக்கு உதவி வரும்னு எதிர்பார்க்குறோம். நன்றி, thank you.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இன்றைக்கி போட்டியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து தம்பியும் ஒரு பார்ட்டிசிபென்ட். தம்பி, உங்கள் பேர் என்ன, வயசு என்ன? அங்கே பார்த்து
என் பேர் ராகுல். எனக்கு 13 வயசு.
13 வயசு. ஓடிட்டீங்களா ஃபுல்லாக? எப்படி இருந்துச்சு? ஓட முடிஞ்சதா உங்களால்?
ரொம்ப மூச்சாங்க.
அடுத்த டைம் ப்ரைஸ் வாங்கிடலாமா? வாங்கிடலாமா? எந்த ஊர் நீங்கள்?
நதியனூர்.
நதியனூர். சரி, ஓகே. அடுத்த தடவை வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வரணும், ஓகேங்களா? Thank you தம்பி. அதாவது நிறைய நகரங்கள்லேருந்தே இந்த மாதிரி விழிப்புணர்வுக்காக மட்டும்தான் வைப்பாங்க. அதாவது பசங்களுக்காக அதிகமாக இந்த மாரத்தானுங்கிற ஒரு போட்டி வைக்கிறது ரொம்ப எளிதாக இருக்குது. ஸோ இந்த கிராமத்துலேருந்து இது எப்படி நீங்கள் பண்ணீங்க? யார் யாரெல்லாம் இதுக்கு பின்னாடி இருக்கீங்க?
அரியலூர் மாவட்டத்தில் வாத்திக்குடியாடு கிராமத்தில் எனது தம்பி மகன் வந்து இந்திய அளவில் வந்து 2வது இடத்த பிடிச்சார்.
அங்கே பார்த்து பேசுங்க.
அவருடைய விழிப்புணர்வால் இந்த ஊர் இளைஞர்கள்ட்ட வந்து திரட்டி நம்ம ஊரில் ஒரு மாரத்தான் போட்டி நடத்தணும்ப்பா, இதில் முதல்ல 3 பேருக்கு இடம் பிடிக்கிறவங்களுக்கு முதல்ல 5000, இரண்டாவது பரிசாக 3000, மூன்றாவது பரிசாக 1000 போடணும்னு நம்ம இது பண்ணோம். அதே மாதிரி வர்ற எல்லாருக்குமே வந்து கேடயம் வழங்கணும், எல்லாருக்கும் ஆறுதல் பரிசு கொடுக்கணும். நம்ம வந்து முறைப்படி வந்து காவல்துறையிட்ட அனுமதி வாங்கிட்டு சிறப்பாக நடத்தணுங்கிற ஒரு இதோட விழிப்புணர்வோட ஒரு வாரமாக இதை செயல்பட்டோங்க. ஒரு வாரமாக செயல்பட்டு ஊர் மக்களும் நல்லா ஒத்துழைப்பாங்க, இளைஞர்களும் ஒத்துழைச்சாங்க. என்ன சிறப்பான முறையில் இந்த நிகழ்ச்சி வந்து இனிதே நடைபெற்றது. ரெண்டாவது எங்களுக்கு வந்து மீடியா நீங்கள் வந்து எந்த கலந்துக்கிட்டதில் வந்து ஊர் மக்கள் சார்பாக உங்களை வந்து வருக வருகன்னு வரவேற்று உங்களுக்கு வந்து வாய்ப்பு நல்ல ஒரு வாய்ப்பு வழங்கியதுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, ரொம்ப நன்றி. உடையார்பாளையம் பக்கத்தில் பருக்கல் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் எப்படி ரெடி பண்ணீங்க?
ஆமாம்,
இதுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்காங்க? எதுக்காக பண்ணீங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்னதாக ஒரு விளக்கம் கொடுத்துடலாமா மக்களுக்கு?
இது வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக கொடுத்துடலாம்.
ஒரு விழிப்புணர்வுக்காக கொடுத்துருங்க.
இது வந்து கண்டிப்பாக மேரத்தானுங்கிறது ஒன்று வந்து இங்கே மேரத்தானா என்னன்னு தெரியலை. ஃபஸ்ட்டு ஒரு நோட்டீஸை விட்டு அது மேரத்தானு நாங்கள் சொல்கிறோம். மேரத்தானா என்னன்னு யாருக்குமே தெரியலை. இது வந்து ஒரு ஓட்டப்பந்தயம்னு சொன்னால் மட்டுமே தெரியுது. இது வந்து மேபி வந்து பெரிய பெரிய ஒரு இடத்துல சிட்டிலலாம் பார்த்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு கிராமத்தில் வந்து மேரத்தானுங்கிறது வந்து யாரும் பார்க்கல. மேரத்தானுங்கிறது அப்படின்னு என்னன்னு தெரியலை. கபடி மேட்ச்சு ஒரு கிரிக்கெட் மேட்ச்னா கூட எல்லாருக்கும் தெரியுது. ஒரு மேரத்தானுக்கு வாங்க அப்படின்னு சொன்னோம்னா இத்தனை கிலோமீட்டர் ஓடணுமா அப்படின்னு சொல்லி வந்து அதுக்கே வந்து அவங்க வந்து ஓட வேணாம், முடியாது நம்மளால் அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. அந்த முடியாதுங்கிறத ஏன் சொல்கிறாங்கிற ஒரு வார்த்தையே தெரியலை. எல்லாருமே வந்து பேசிக்காகவே வந்து ஓடலாம். ஓடுற நாலேஜ் எல்லாருக்குமே இருக்குது. எல்லாருக்குமே 2 கை 2 கால் தான் இருக்குது. எல்லாருமே ஓடலாம். ஆனால் ஏன் இது வந்து பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டேங்கிறாங்க என்னன்னு தெரியலை. இது வந்து வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் மேரத்தான் ஒன்று வந்து நாங்கள் செட் பண்ணியிருக்கோம். அது இந்த பற்கள் ரோடு வந்து இந்த ரோடு நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்காக இங்கே இருக்கிற பசங்களை வந்து வச்சு நாங்கள் வந்து இதெல்லாம் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து ராஜராஜ சோழ நற்பணி மன்றம்னு சொல்லி பசங்க வந்து ஒரு மன்றம் வச்சுருக்காங்க. அவங்க கிட்ட போயிட்டு கேட்டு, ஆனால் இது நம்ம இதை நடத்துவோம் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட நான் கேட்டேன். அவங்க எல்லாம் சரி தம்பி கண்டிப்பாக நடத்திடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்ன ஒரு சப்போர்ட்டில் நாங்கள் இதெல்லாம் வச்சோம். அதே மாதிரி வந்து கிராம மக்கள்கிட்டையும் கொஞ்சம் கேட்டோம். அவங்களும் சரி தம்பி நடத்திடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
நானும் வந்து இதை நடத்தி மாரத்தான்லாம் சொன்னேன். நான் எதிர்பார்த்த அளவுக்கு யாரும் வரமாட்டாங்க அப்படிலாம் நினச்சேன். ஆனால் ஏதோ எங்களுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுற அளவுக்கு ஓரளவு 30-40 பேர்லாம் வந்திருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி வந்து நிறைய இடத்துல வச்சா எங்களை மாதிரி ஒரு வீரர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கௌரவமாக இருக்கும். சின்ன சின்ன பசங்க கூட இதில் வந்து வளரலாம். இதில் வந்து ஓட தெரிஞ்சவங்க, திறமை இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அது வந்து வெளியே கொண்டு வர முடியலை. வெளியே கொண்டு வர தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு போட்டி வச்சாதான், ஓ இந்த மாதிரி ஒரு போட்டி இருக்குது, நம்மளும் இப்படி வந்து ஓடலாம், சாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கும் வரும். இதை வந்து இன்னும் இந்த இடத்த மட்டும் இல்லாமல் இன்னமும் பெரிய பெரிய கிராமத்துலேயோ இல்லை சின்ன கிராமமாக இருந்தாலும் அந்த கிராமத்தை நம்ம வெளியே கொண்டு வர அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு போட்டி வச்சாதான் அங்கே இருக்கிற பசங்க வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டு இதுலேருந்து வளரலாம். நம்ம இது மட்டும் இல்லாமல் இன்னும் நேஷனல், இன்டர்நேஷனல், ஒலிம்பிக் எந்த லெவலுக்குலாம் ஓடுறதுக்குலாம் வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் வந்து யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. எல்லாருக்கும் தெரிஞ்சது கபடி, கிரிக்கெட் இது மட்டும் தான் தெரியுது. பேசிக் கேமுங்கள் மட்டும் தான் தெரியுது. ரன்னிங்கிற ஒன்று வந்து நம்ம தன்னை அறியாமலே வந்து ஓடுற ஒரு கேமு. இதை பற்றி யாருக்குமே தெரியவே மாட்டேங்குது. இது வந்து வெளியே இருக்கிற பசங்களுக்கு மட்டுமே, சிட்டியில் இருக்க பசங்களுக்கு மட்டுமே எல்லாம் கோச்சிங் பண்ணி தெரிஞ்சுட்டாங்க. இங்கே இருக்கிற பசங்களுக்கு வந்து இதை பற்றி தெரியலை. இது தெரியணுங்கிறதுக்காக தான் நம்ம இந்த அவேர்னஸ் வச்சு பசங்களெல்லாம் நம்ம ரெடி பண்ணி இப்போ இப்படி வச்சிருக்கிறது. இது உண்மையிலேயே சூப்பராக நடந்துச்சு. இதுக்கு பாதுகாப்பெல்லாம் கொடுத்தாங்க போலீஸ்லாம், எல்லாருமே இதுக்கு வந்து ஒத்துழைச்சாங்க. நம்ம மாரத்தானை வச்சு சிறப்பாக நடத்திருக்கோம். இது மாதிரி இன்னும் நிறைய இடத்துல நடத்தணுங்கிறத இப்போ நான் வந்து இந்த இடத்துல ஒரு வேண்டுகோளாக கேட்டுக்கிறேன். நன்றி.
அதாவது என்னை பொறுத்த வரைக்குமே வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், மாரத்தானுங்கிறது ஒரு விழிப்புணர்வு வைக்கிற ஒரு நிகழ்ச்சி மாதிரி ஆயிடுச்சு.
கண்டிப்பாக
அது ஒரு விளையாட்டாவோ, அது ஒரு பெரிய எப்படி சொல்கிறது, கேம்லேருந்து வெளில எடுத்துட்டாங்க.
ஆமாம், கண்டிப்பாக. ஆ
ஒரு விழிப்புணர்வுனா அது மாரத்தான் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அது அடையாளமே மாறிடுச்சு.
ஆ கண்டிப்பாக.
ஸோ இப்போ உங்களுக்கு தெரியும், நீங்கள் நிறைய நேஷ்னல்ஸ்லாம் போயிருக்கீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ இது ஒரு பெரிய விளையாட்டு, இது ஒரு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு பெரிய கேம் அப்படிங்கிறது அத்லெட்டுங்கிறது மக்களுக்கு தெரியணும்.
உண்மையாகவே.
இது அத்லெட்டில் தானே வரும்?
ஆமாம், அத்லெட்டிக் ஈவெண்ட்டில் தான் வரும்.
அத்லெட்டிக் ஈவெண்ட்டில் தான் வரும்.
ஹால்ஃப் மேரத்தான், ஃபுல் மேரத்தான் சொல்லி இது வந்து கிட்டத்தட்ட வந்து அல்ட்ரா மேரத்தான் வரைக்கும் இருக்குது. 50 கிலோமீட்டருக்கு மேலேயும் கூட இது வந்து நடத்துகிறாங்க. 50 கிலோமீட்டர் கீழே 42, 21, நான் வந்து 21 வரைக்கும் பார்ட்டிசிபேட்லாம் பண்ணியிருக்கேன். அது வந்து நம்ம ஓடும்போது இவ்வளோ கிலோமீட்டராங்கிற அந்த எண்ணம் வரும். பட் ஓடும்போது வந்து நம்ம தன்னை அறியாமையே ஓடிடுவோம். அது இங்கே இருக்கிற யாருக்கும் தெரியறதில்ல. திறமைங்கிறது வந்து அவங்களுக்குள்ள ஒளிஞ்சிருக்கு. அது வந்து யாரும் வெளிப்படுத்துறது இல்லை, அவ்வளவுதான். ஒருத்தவங்க வந்து இந்த கேமில் பார்ட்டிசிபேட் பண்ணக்குள்ள தான் நம்மளாலே இது வந்து ஓட முடியுமா அப்படிங்கிறது அவங்களுக்கு அப்போ தான் தெரிய வருது. இப்போ இங்கே ஓடின சின்ன பையன் கூட நான் 4 கிலோமீட்டர் ஓடிட்டேன் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் போகிறான். ஆனால் அவன் தன்னை அறியாமல் தான் ஓடி இருக்கான். தம்பியும் சொல்கிறான், ஆனால் உண்மையாகவே ரொம்ப நல்லா இருக்குண்ணா நீங்கள் மாரத்தான் வச்சது, இந்த மாதிரி இன்னும் நிறைய வைங்க அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்டே ஒரு வேண்டுகோள் வச்சுட்டு போகிறான். இப்போ நாங்கள் கேட்குறது என்னன்னா, இந்த மாதிரி நீங்கள் பக்கத்து கிராமலையும் வைங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் நாங்கள் ஒரு வேண்டுகோள் கேட்டுக்கிறோம்.
நன்றி நன்றி பிரதர்.